ஊழியக்காரர்கள் கற்றறிய வேண்டிய சத்தியம் என்னவென்றால், உங்கள் பிள்ளைகளை கொண்டு வாங்க, பலிபீடத்தில் ஏற்றுங்க, பயிற்சி கொடுங்க, இசை வாசிக்க வையுங்க, பிரசங்கம் பண்ண வையுங்க, சபை நடத்த சொல்லுங்க, எல்லாம் நல்லது தான், இல்லைன்னு சொல்லலை. மகனாக இருக்கட்டும் மருமகனாக இருக்கட்டும், உன் குடும்ப அங்கத்துங்களை கூட கர்த்தர் பயன்படுத்தலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது பலிபீடம் அல்லது தேவ சமூகம் என்று வந்து விட்ட உடனே அது உறவின் முறை அல்ல. அப்பொழுது அது எப்படி மாறுகிறது? அது கிறிஸ்துவினுடைய அங்கமாய் மாறுகிறது. சபை சரீரத்தோடு மூன்றாவது நபர் எப்படி இருக்கிற, எப்படி நீங்கள் பாவிக்கிறீர்களோ அதே போல் தான் இதை பார்க்க வேண்டுமே தவிர, இந்த இடத்துல உரிமையிலே ஒருமையிலே பேசுவாங்க, உரிமை என்ற பெயரிலே ஒருமையிலே பேசுவாங்க. சில சமயம் முறைப்பாங்க, சில சமயம் திட்டி போடுவாங்க. நம்ம பையன் தானே, இந்த சேஷ்டெல்லாம் இருக்கக்கூடாது. மூன்றாவது நபரை எப்படி நடத்துகிறீர்களோ அப்படி நடத்தணும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. சொந்த பிள்ளைகளை, அது பிள்ளையா, அது ஊழியக்கார் பிள்ளையா, அல்லது புது விசுவாசிக்கு தெரியும் இந்த பிள்ளையா இல்லை மற்றவர்கள் பிள்ளையா, பாஸ்டர் எந்த விதத்துலையும் அட்டாச்சாகவே இல்லை. திட்ட வேண்டிய நேரத்தில் திட்டுறாரு, மற்ற நேரத்தில் அவர் பாட்டு இருக்காரு. இங்கே வந்து உணர்ச்சி வசப்படுகிறது. ஊழியத்துக்குள்ளே சொல்கிறேன், மேடையில் இல்லை. என் குமாரன் என்ன பண்ணுவான் தாவீது சொல்கிறான். சரி, அவன் சவதரித்து பிள்ளைக்கு ஆலயங்க, இவருக்கு ஆலயம் கட்ட நினைச்சாரு, அதை கர்த்தர் ஏற்றுக்கல. மகன் கட்டும்படியாக கர்த்தர் பணிக்கிறார், இவர் எல்லாம் சவதரிக்கிறார், இல்லைன்னு சொல்ல. நல்லது தான் குடும்பமாக சேர்ந்து ஊழியம் சேர்த்து. ஆனால் புள்ள நொலையா போச்சு தானே கடைசியில். அவன் சிறு பிள்ளையா இருக்கிறான், வாலிபன், அவன் பாவம், அவன் என்ன செய்வான், இப்படி தான் ஆரம்பிக்கும். புள்ள புள்ள புள்ளன்னு தூக்கி தலை மேலே வச்சுக்கினா அது கடைசியில் பெரிய தொல்லையாக மாறிடும். எலி, இதோ உன் சகோதர, இதோ உன் மகன், ஸ்திரியே இதோ உன் மகன், முடிஞ்சு கதை. நான் யாரோ நீ யாரோ, நீ யாரோ நான் யாரோ. கானா ஒரு திருமணத்திலே கர்த்தர் வாய் மேலே போடுற மாதிரி ஒன்று சொன்னார். எதாவது செய் மகனே, இந்த அம்மா ஸ்திரீயை உனக்கும் எனக்கும் என்ன, அந்த ஸ்திரீ தான் இந்த ஸ்திரீ. இவ புரிகிறதா? முதல் அற்புதத்திலே இதை செய்கிறார். கடைசி கண்ணை மூடுவதற்கு முன்பு அது இந்த வார்த்தை சொல்லுகிறார், ஸ்திரீயே. ஆண்டின்னு கூப்பிடலாம், அங்கிள்னு கூப்பிடலாம், மம்மின்னு கூப்பிடலாம், டேடின்னு கூப்பிடலாம், தப்பு கிடையாது. மனம் எதில் இருக்கிறது என்று சொன்னால் இதற்குள்ளே அந்த பந்தவாசத்துக்கோ அந்த பிரியத்துக்கோ இடம் இருக்கக்கூடாது. இது விசுவாசியா இருக்கிற பொழுதே வந்துடணும். ஆலயத்துக்குள்ளே வந்தோனும் நம்ம யார்? அதனால பவுல் சொல்லுகிறார், எது பேசுகிறோம் வீட்டில் பேசுங்க, சபையில் போய் கொக்கரோ கொக்கோ ம் இங்கே ஒரு பிரசங்கம் ஓடக்கூடாது. சிலுவை ஒவ்வொரு வாரமும் பயிற்றுவிக்கப்படுகிறது ஐயா.